அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு மனிதன் ஜாதகம் பார்க்குவான். அவன் வந்து அவனுடைய உண்மையான அவன் எதுல போய் மாட்டிக்கிடுவான். அதாவது வந்து ஒரு குழந்தைகளே வந்து வெளியூர்களில் படிக்க போகுது. நம்ம வந்து கண்டிப்பாக காவல் இருக்க முடியாது. அப்ப காவல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் வந்து ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்தை வந்து எப்பயுமே டீல் பண்ணணும். நாமளே எதுல போய் வந்து திக்குமுக்க ஆடிக்கிட்டு கிடப்போம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் தான். நம்மளை தவறு செய்ய தூண்டக்கூடிய கிரகம் எது தெரியுமா? ராகு தான். ராகு பகவான் தான் நம்மளை வந்து பெர்ஃபெக்டா வந்து என்ன சொல்லலாம்னா போகம் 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 போ இது எந்த ராகு எந்த இடத்துல உங்களுக்கு இருக்கிறாரோ அந்த இடம் எந்த நேரமும் ஆக்டிவேஷன் ஆகிக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான இப்போ ஒரு நாலாம் இடத்துல ராகு இருக்குன்னு வைங்க. நாலாம் இடம் என்பது மனிதனுடைய சுகஸ்தானம், கற்புஸ்தானம். அதுதான் ஆணுக்கும் நாலாம் இடம் தான் கற்புஸ்தானம், பெண்ணுக்கு நாலாம் இடம். அதுல ராகு நிக்கிறது நிக்கிறத பார்க்க சொல்லுங்க. உங்களுடைய கற்புக்கு சோதனை வந்துட்டே இருக்கும். காலையில வரலாம், சாயந்தரம் வரலாம், நைட்டு வரலாம், எப்ப வேணாலும் சோதனை வந்துட்டே இருக்கும். என்னன்னா உங்களை தடமாற்ற தடமாற்றுவதற்கு அவர் வந்து தூண்டிக்கொண்டே இருப்பார். அதை வந்து தூண்டி விடுவதற்கு ஒருத்தர் இருந்துட்டே இருப்பார். அதை தூண்டி விடுவதற்கு ஒருத்தர் இருந்துட்டே இருப்பார். அப்ப இவங்கெல்லாம் நாலாம் இடத்தில் வந்து ஆணுக்கு நாலில் ராகு இருந்தாலும் பெண்ணுக்கு ராகு இருந்தாலும் கற்பு நெறி தவறாம இருக்கணும். இல்லைன்னா உங்களை கொண்டு போய் என்ன சொன்னா பத்து நிமிஷத்துல இறக்கி விட்டுட்டு என்ன சொன்னா அதுல பத்து பேர் எவனாச்சும் பார்த்துருவான், பார்த்துட்டு என்ன சொன்னா இந்த பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இழிநிலையை வந்து உண்டாக்கி விடும். இதெல்லாம் உண்மை. அப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து நம்ம அதிகமாக பலவீனமாக கூடிய ஒரு நிலை எங்கே இருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கணும். அது விடாது விடாதனால என்ன சொன்னான்னா வந்து தறிகட்டு ஓடக்கூடிய ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. எதுலையுமே தறி தறிகட்டு ஓடக்கூடிய நிலைமை வந்துவிட்டது என்று சொன்னால் பிறகு வந்து அதற்கடுத்து வந்து அது கடைசியில வந்து என்ன சொன்னா உயிர் பங்கத்தில் போய் முடியும்.
உயிர் பங்கத்துல போய் முடியும், இல்லைன்னா பெரிய அவமானத்துல போய் முடியும். தன்னைத்தானே சூசைட் பண்ணிக்கிடக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும். உண்மைதானே? அந்த அளவுக்கு வந்து ராகு நின்ற இடம் வந்து கொடுமையானது. அதுக்கு என்ன சூத்திர ரூல்ஸ் அப்படின்னா, ராகுக்கு இடம் கொடுத்தவன் ஒருத்தர் இருப்பான். ராகுக்கு இடம் கொடுத்தவன் எங்க நீசமாகறானோ அந்த இடத்துல தான் உங்களுடைய தவறு இருக்கும். ராகுக்கு இடம் கொடுத்தவன் எங்கே நீசமாகிறான் என்று சொன்னால் அங்கதான் மேசத்துல ஒருத்தனுக்கு ராகு இருக்கு. மேசத்துல ராகு இருக்கா? அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவன் யாரு? செவ்வாய். அவர் நீசமாகிற இடம் எங்க? கடகத்துல. அப்ப மேசத்தில் இருக்கின்ற ராகு, அந்த ராகு இருக்கின்ற இடத்துல அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவன் வந்து லக்கணத்திற்கு உங்களுடைய ராகு நின்ற இடத்திற்கு நாலாம் இடத்துல போய் அந்த செவ்வாய் நீசமாயிருவார். அது உங்க லக்கணத்திற்கு என்னவோ, உங்க லக்கணத்திற்கு என்னவோ அந்த இடம் என்னவோ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா உங்களை எப்பயுமே ஒரு டேஞ்சர் லைட் இப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும். கவனமாக இரு, கவனமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு உள்ளெழுத்து போட்டுரும், படக்குன்னு உள்ளெழுத்து போட்டுரும். அப்ப படக்குன்னு உள்ளெழுத்து போட்டுரும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் வந்து அந்த அவமானத்தில் வந்து குன்றி போய் விடுவீர்கள். அது லக்கணத்துக்கு எந்த இடங்கிறத கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். மேசத்தில் ராகு இருந்தால் அவர் கடகத்தில் வந்து அவருக்கு இடம் கொடுத்தவர் நீசம். அப்ப கண்டிப்பாக நீங்கள் இது நான் வந்து ராகு நின்ற இடத்துல இருந்தே சொல்லிடுறேன், கற்பு நெறியில் தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். மேசத்தில் ராகு இருந்து நாலாம் இடத்தில் வந்து அவருக்கு இடம் கொடுத்தவர் செவ்வாய் நீசமாகும் போது கற்பு நெறி தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ரிஷபத்தில் ராகு, ரிஷபத்தில் இருக்கிற ராகு வந்து ராகுக்கு இடம் கொடுத்த யார்? சுக்கிரன். அவன் நீசமாகிற இடம் எங்க? காலபுருஷனுடைய ஆறாம் இடம். அப்ப ஆறாம் இடம் என்பது கடன், நோய், பிணி. அப்ப கடன், நோய், பிணியில போய் வந்து மாட்டிக்கிடக்கூடாது. அப்ப அந்த ரெண்டாவது சுக்கிரன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் கண்ணில நீசம். அப்ப பெண் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களை வந்து மாட்டி விட்டுரும், அவமானத்தை கொடுத்துரும். அதெல்லாம் கவனமா இருக்கும். இப்ப மிதுனத்தில் வந்து ராகு இருக்குது. மிதுனத்தில் ராகு இருக்குதுன்னா மிதுனத்துக்கு ராகுக்கு இடம் கொடுத்த புதன் வந்து எங்க எங்க போய் நீ நீசமாகறான்? காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடத்துல போய் நீசமாகறான். அப்ப பன்னெண்டாம் இடத்துல போய் நீசமாகிறதுனால அது காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடம். அங்கேயும் என்ன இருக்குது? அயன சயன போகம் இருக்குது. அதுல எங்கேயாச்சும் போய் லாட்ஜில் போய் வந்து என்ன சார் ரூமை போட்டுட்டு மாட்டிக்கிடக்கூடாது. அயன சயன போகத்தை வந்து ரகசியமாக அனுபவிக்க போறதுக்கு குற்றாலம், பாபநாசம், அங்க வந்து ஊட்டி, கொடைக்கானல் அப்படின்னு சொல்லக்கூடிய போன இடத்துல இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இது உருவாக்கும். பன்னெண்டாம் இடம் என்பது அந்த மாதிரி. அதனால அதுல கவனமா இருக்கணும். என்ன அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா, கடகத்தில் ராகு. கடகத்தில் ராகு சந்திரன் தான் இடம் கொடுத்தவன். அப்ப காலபுருஷனுடைய எட்டாம் இடம் ஆகிய விருச்சிகத்துல சந்திரன் நீசம். உன்னுடைய அந்தரங்கம் சார்ந்த விஷயத்தில் நீ கவனமா இருக்கணும். இல்லைன்னா உன்னை என்ன சொன்னா உன் பேர் பேப்பர்ல வந்துடும், உறுதியாக வந்துடும். அதற்கடுத்து அஞ்சாம் இடத்தில் வந்து சிம்மத்தில் ராகு. சிம்மத்துக்கு சிம்மத்து சிம்மத்துக்கு இடம் கொடுத்த ராகுக்கு இடம் கொடுத்த சூரியன் துலாத்துல நீசம். நீ அந்த புற ரசிகனாக மாறி விடாதே. அந்த புறத்துல வந்து என்ன சொன்னா நீ போய் மாட்டிக்கிட்டு வந்து சீரழிஞ்சிருவ, உன்னோட இல்லீகல் கான்டாக்டை உண்டாக்கி விட்டுரும். அதற்கடுத்து கன்னி கன்னியில ராகு. அதே கன்னியில ராகுக்குண்டான புதன் வந்து நீசமாகிற இடம் மீனத்துல போய் நீசமாகிற காரணத்தினால அது உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தில் வந்து நீங்கள் வந்து கிட்டி போட்ட மாதிரி மாட்டிடுவீங்க. சரி, துலாத்தில் ராகு. அப்ப துலாத்தில் ராகு என்று அந்த சுக்கிரன் எங்க போய் நீசமாகிறார்? கன்னியில போய் நீசமாகிறார். எப்பயுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது பொம்பளைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். கண்டிப்பா மாட்டி விட்டுருவாங்க. இல்லைன்னா மாட்டப்படுவீர்கள், மாட்டி விட்டுருவாங்க. அவங்க மாட்டெல்லாம் மாட்ட மாட்டாங்க, காலமும் சூழ்நிலையும் மாட்டி விட்டுரும். விருச்சிகத்தில் ராகு. விருச்சிகத்தில் ராகு அங்க என்ன சொன்னாலும் செவ்வாயோடைய ஆதிபத்தியில செவ்வாய் வந்து கடகத்தில் நேசமாகிறாரு. அப்போ வந்து என்ன சொல்றான்னா அது உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து கடக வீடு எத்தனாவது வீடாகிறது, அங்க வந்து உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். உடனே பாவத்தை எடுத்துறது, பாவம் வந்துடும். அதுக்கடுத்து தனுசில் ராகு. அப்ப தனுசுல ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த தனுசு தனுசுல ராகு என்று சொல்லக்கூடியது அதை த குரு எங்க நேசமாகிறாரு? அந்த ராகுக்கு ரெண்டாம் இடத்துல நேசமாகிறார், மகரத்துல நேசமாகிறார். அப்ப மகரம் என்று என்பது காலபுருஷனுடைய தொழில் ஸ்தான அதிபதி. அது உங்களுடைய லக்கணத்திற்கு என்னவாக வருகிறதா அந்த இடத்துல போய் நீங்கள் படக்குன்னு மாட்டிக்கிடுவீங்க. சரி, மகரத்தில் ராகு. அப்ப மகரத்தில் ராகு என்று சொல்லி வரும்போது அந்த மகரத்துக்கு ராகுக்கு இடம் கொடுத்தவன் சனி வந்த மேசத்துல போய் நேசமாக எங்கேயாவது எவனுக்காவது தனி மனித அடிமையாக எங்கேயாச்சும் போய் மாட்டிக்கிடாதீங்க. தனி மனித அடிமை சனி வந்து என்ன சொல்றான்னா வந்து மேசத்தில் நீசமாகிறது என்று சொன்னாலே தனி மனிதனுக்கு போய் வந்து கால் பிடிச்சு விடுகின்ற லெவலுக்கு உங்களை ஒரு நாளைக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க. அடிமை ஆயிராதீங்க. கும்பத்தில் ராகு. அதே கும்பத்தில் ராகு சனி வந்து மேசத்தில் நீசம். நீசமாகும் போது என்ன சொல்றான்னா அது உங்கள் லக்கணத்திற்கு என்னவாக வருகிறதோ அந்த இடத்துல போய் வந்து என்ன உங்களை மாட்டி விட்டு கர்மத்தை இழுக்க வச்சிரும். அதற்கடுத்து மீனத்தில் ராகு. மீனத்தில் ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது மீனத்துக்கு உண்டான அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவன் குரு. அவன் காலபுருஷனுடைய வந்து என்ன சொல்றான்னா நாலாம் இடத்துல போ சாரி காலபுருஷனுடைய பத்தாம் இடத்துல வந்து நீசமாகறான். தொழில் சார்ந்த விஷயம் காலபுருஷனுக்கு எடுக்கணும், நம்மளுடைய லக்கணத்துக்கு எடுக்கணும். இதை இரண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் எங்க போய் வந்து மாட்டுவீகர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும்.
அதனால வந்து என்ன சொன்னா, இந்த வீடியோ வந்து நல்லா விரிவாக பேசியிருக்கிறேன். அதனால எப்ப வந்து உங்களுடைய ராகு என்பதுதான் உங்களை உயரத்திற்கு கொண்டு வருவதும் அவர்தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. உயரத்திற்கு கொண்டு வரக்கூடிய எண்ணங்கள் உயரத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஆசையை தூண்டி விடுகின்றவரும் அவரும் அவரே. ஆனால் அவர் சில நேரங்களில் வந்து இச்சைக்கு அடிமையாக்கி விடுவார், இச்சைக்கு உறுதியாக அடிமையாக்கி விடுவார். அந்த இச்சையிலிருந்து நம்ம வந்து மீளணும். ஏன்னா இன்றும் நான் ஒரு உண்மையை சொல்லுகிறேன், ராகுக்கு இடம் கொடுத்தவன் எந்த இடத்தில் வந்து நீசமாகிறானோ அந்த இடத்துல அவன் தப்பு பண்ணிட்டு தான் இருப்பான். ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக என்ன செய்வார்? எப்ப வந்து ஒரு ஜோதிட சாஸ்திரத்துல இந்த முயல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, முயல் இருக்கிறதுலே சகனத்துல வந்து மோசமான ஒரு கழுதை எது தெரியுமா? முயல். அதுக்கடுத்து பாம்பு. மற்றதுனால நம்ம சமாளிச்சுக்கலாம். எங்கு நீங்கள் வந்து ஒரு இடத்திற்கு போகும்போது முயல் கண்ணில் தட்டுப்பட்டு விடுதோ தருத்திரம் அப்படின்னு நினைச்சுக்கிடுது. எங்கு ஒரு இடத்துக்கு நீங்க போகும்போது பாம்பு தட்டுப்பட்டுருச்சோ அதுவும் பயங்கரமான தருத்திரம். என்ன காரணம்னா ராகுவுடைய ஆதிபத்திய சிம்பல்கள் என்ன என்ன ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கான்? முயல் பிளஸ் பாம்பு, முயல் பிளஸ் பாம்பு. அப்ப நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சில ஆதிபத்தியமுடைய சக்கராஸ் இருக்குது, அதை வச்சு கணக்கு பார்த்தோம்னா எல்லாம் கரெக்டா வந்து அந்த அஷ்டத்துக்குகளுக்கு என்னென்னது யோகினிகளுக்கு என்னென்ன பாதகம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அப்ப அந்த கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அதை வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்ப எப்பயுமே சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா செக்ஸுவல் லைஃப்ல வந்து மாட்டிடுவாங்க, மாட்டி விட்டுரும். அதோடைய சிம்பிள்களை எல்லாம் பார்க்கும்போது உண்மை. அதனால ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடத்தில் இருந்துதான் நாம படக்குன்னு வந்து என்ன சொல்றான்னா நம்மளுடைய பாவத்தை போய் தொட்டு வந்து என்ன சொல்றான், மேல முடியாத துயரத்திலும் மேல முடியாத சங்கடத்திலும் மேல முடியாத கஷ்டத்திலும் இருந்து அதுல இருந்து ரிலீஃப் ஆகிறதே ஒரு கஷ்டம்தான். ரிலீஃப் ஆகிறது ஒரு கஷ்டம்தான். அதனால எல்லாருமே லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து குழந்தைகளுக்கு ராகு எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த ராகுக்கு இடம் கொடுத்தவன் எந்த இடத்துல நேசமாகிறானோ அதை நன்றாக உன்னிப்பாக கவனியுங்கள். கவனிச்சு அந்த இடம் அந்த குழந்தைகளுக்கு எந்த லக்கணம் என்று பாருங்க, என்ன லக்கணம்னு பாருங்க.
என்ன கட்டமாக வருகிறதுன்னு பாரு, அதுலதான் அவங்க வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. அப்ப வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, கண்டிப்பாக எங்க போய் மாட்டிக்கிடுவாங்க மாட்டிக்கிடுவாங்க. அதுல மாட்டாம இருந்தாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. இப்ப ஒருத்தர் வந்து என்ன சார், ரிஷப லக்கணம்னு வைங்க, ரிஷப லக்கணம் ரிஷப லக்கணம் நாலுல ராகு, நாலுல ராகு. அப்ப நாலுல ராகு, அந்த நாலாம் இடம் என்பது என்னது? சிம்ம வீடு. அந்த சிம்ம வீட்டுக்கு உண்டான சூரியன் வந்து நீசமாகிற இடம் எது? சுக்கிரன் வீடு. போய் லாக் ஆகிக்கிட்ட வந்து அது லாக் ஆகிக்கிட்ட லாக் ஆகிக்கிட்ட வெளியே வர முடியாது. அதனாலதான் ரிஷப லக்கணங்கள், ரிஷப லக்கணம் ஏற்கனவே வந்து கல்யாண வாழ்க்கையில் வந்து பாதிக்கப்படக்கூடியது. அப்ப ரிஷப ரிஷப லக்கணமாக பிறந்து நாளில் ராகு இருந்து அந்த நாளுக்கு இடம் கொடுத்த ராகுக்கு இடம் கொடுத்த சூரியன் வந்து நீசமாகுவது துலாம் வீட்டில் போய் இருக்கின்ற காரணத்தினால் இந்த ரிஷப லக்கண பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா லாக்கிங் பண்ணி விட்டுரும், சிற்றின்படத்துல போய் மாட்டி விட்டுரும். அப்புறம் அது மேலா துயரம் ஆகி போயிடும். அது நாளைக்கு பிளாக் மெயில் வேணும். ஏன்னா லக்கணத்துக்கு அது ஆறாம் இடமாக வந்துடும். அப்ப என்ன சொல்றானா, உன்னை பணம் எடுத்து வச்சிருவான். வச்சுட்டு என்ன சொல்றான், இந்த பத்தியா இந்த பத்தியா அப்படிமா. சரி, இது இந்த பொம்பளைக்கு தான் இப்படியா, ஆம்பளைக்கு இப்படித்தான், இந்த பாரு என்னை வந்து தொட்டுட்டேன், இந்த இருக்குது குடு, பைசா கொடுக்கையா இல்லையா வந்து என்ன சொன்னா இதுல போட்டு விடவா அப்படின்ட்டு வந்து மிரட்டக்கூடிய ஒரு தன்மைகள் வந்துடும். அதனால எல்லா மனிதருமே கர்மாவுக்கு பாத்தியப்பட்டவர்கள் தான். கடவுள் மனிதனாக பிறந்தாலும் கடவுள் மனிதனாக பிறந்தாலும் அவனும் தப்பவில்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. தப்ப தப்பவில்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னா நிறைய கருத்துக்களை கொடுத்துட்டு இருக்கேன். தயவுசெய்து யாரும் என்ன சொல்லலாம்னா எனக்கு சந்தேகம்னு தயவுசெய்து ஃபோன் பண்ணி என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. என் இடத்துக்கு வாரேன்னு சொல்லாதீங்க. ஆன்லைனில் ஜோசியம் பார்ப்போம் பார்ப்போம் அதில் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால ஆசை இருக்கத்தான் செய்யுது. எல்லாரும் வந்து வந்து உட்கார்ந்துருந்து என்ன சார் அளவிலாவிட்டு போகிறதுக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து எனக்கு அன்னாட பொழப்புக்கு வந்து நான் ஒன்றாம் தேதி ஆகணும், ஒன்றாம் தேதி ஆக போகுது. இன்னைக்கு தேதி வந்து இருபத்தாறு, முப்பத்தோராம் தேதி எல்லாத்துக்கும் சம்பளம் போடணும். பத்து பேருக்கு சம்பளம் போடணும். எனக்கு மாச சம்பளம் எடுக்கணும். இதெல்லாம் என்னுடைய கவலைகள். உங்களுக்கு கவலைகள் என்ன சொன்னாங்க, இவ்வளவு நல்லா பேசுறாரு, இவர்கிட்ட போய் பார்த்து பேசி ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு நான் கடவுள் அல்ல, நானும் சாதாரண மனிதன் தான். அதனால யாரும் ஆன்லைன்ல ஜாதகம் பார்ப்போம். உங்களுக்கு ஆன்லைன்ல ஜாதகம் தான் ஆயிரம் ரூபா தான். நல்லா பேசி நேட் பண்ணி கரை கண்டிப்பா வந்து என்ன சார் ஒரு சின்ன ரெம ரெமெடி சொல்லுவேன். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன கஷ்டம்னு சொல்லுவேன், நல்லா பேசுவேன், அதிலெல்லாம் குறை வைக்க மாட்டேன். என்னை வந்து பார்க்கணும், உட்கார்ந்து வந்து அளவலாகணும் அப்படிங்கிற ஆசை வேண்டாம். எனக்கு அந்த விதி இல்லை, உங்களுக்கு அந்த விதி இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.